ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, வறுமையை போக்கும் குசேலர் தினத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மகாபாரதத்துல krishna மாதங்களில் நான் மார்கழியாக திகழ்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட krishna வழிபாடு செய்து நம்முடைய வறுமை நிலையை மாற்றி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமை என்பது நமக்கு உதவி செய்யும். இந்த நாள்ல krishna குருவாயூரப்பரையோ நம் முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வறுமை நிலை நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. krishna குசேலரும் ஒன்றாக படித்தவர்கள் என்று மிகவும் நெருக்கமான நண்பர்கள் என்று நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இருந்தாலும் krishna அரசராக இருந்த சமயத்தில் குசேலர் மிகவும் வறுமையாக இருந்தார். அதாவது வறுமையான சூழ்நிலையில் இருந்தார். அப்பொழுது தன்னுடைய நண்பரை சந்தித்து ஏதாவது ஒரு உதவியை பெறலாம் என்று யோசிச்சார். அப்படி நண்பரை சந்திக்க செல்லும் பொழுது வெறும் கையுடன் போகக்கூடாதே என்பதற்காக த அவரோட வீட்டுல இருந்த அவல் ஒரு கிழிந்த துணியில் கட்டி எடுத்துக்கொண்டு சென்றார். தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்த குசேலரை பார்த்த krishna மிகவும் மன மகிழ்ச்சியுடன் அழைத்து உரையாடினார். அப்பொழுது கையில் வைத்திருந்த அந்த மூட்டையை பார்த்து என்னவென்று கேட்டு அதில் இருக்கக்கூடிய அவலை முழு மனதுடன் krishna சாப்பிட்டார். அவர் சாப்பிட்ட பிறகும் குசேலரால் தன்னுடைய வறுமை நிலையை சொல்ல முடியவில்லை. krishna கிட்ட உதவி பெற மனம் வராமல் திரும்பி வந்து விட்டார். அதை உணர்ந்த krishna பரமாத்மா அவர் வீடு திரும்புவதற்குள் அவருடைய வறுமை நிலையை முற்றிலும் நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு புராணத்துல. அப்படி குசேலர் krishna பார்த்து அவலை கொடுத்த நாள் தான் மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமை. இந்த நாள்ல நாமும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய krishna அல்லது குருவாயூர் அப்பனை அவலை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கும் வறுமை நிலை நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாத புதன்கிழமை அன்று நம் வீட்டில் இருக்கக்கூடிய krishna அல்லது குருவாயூரப்பனின் படத்தை அல்லது சிலையோ சுத்தம் செய்து சிவப்பு நிற ஆடையை அணிவித்து அவருக்கு நெய்வேத்தியமாக அவல் பாயசம் அல்லது அவல் தேங்காய் சர்க்கரை கலந்து கூட நம்ம வைக்கலாம். இன்றைய நாள்ல krishna நெய் தீபம் ஏற்றி வைத்து துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வழி நம்ம பூஜை நிறைவடைந்த பிறகு நம்ம வைச்சோம் இல்லையா நெய்வேத்தியத்தை நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுத்து நாமும் உண்ணலாம். இந்த மந்திரத்தையும் நம்ம முழு மனதோடு krishna நினைத்து சொல் சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கும் வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்ய சித்தியந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஷாவாய கோவிந்தாய நமோ நமக நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. இந்த மந்திரத்தை நம்ம முழு மனதோடு சொல்ல வேண்டும். தன்னால் இயன்ற பொருளை முழு மனதோடு தெய்வத்திற்கு நாம் சமர்ப்பணம் செய்யும் பொழுது இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்காமல் இருந்தால் கூட நமக்கு என்ன வேணுமோ கண்டிப்பா அது இறைவன் கொடுப்பார். இந்த குசேலரின் கதை நமக்கு உணர்த்துவது என்னன்னா, அதே போல் நாமும் முழு மனதுடன் நம்மால் இயன்றவற்றை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு இறைவனின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைட்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.